ஹலோ வியூவர்ஸ், நீங்கள் கேட்டுட்ருக்கிறது மேகதூதம் தமிழ் நாவல்கள். இது தமிழ் நாவல்களின் சங்கமம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் புவனா. இன்னைக்கு உன் இணையாக உயிர் துணையாக வருவேனே அத்தியாயம் பதிமூணோடு நான் வந்திருக்கேன். இப்போ கதைக்குள்ள போகலாமா? ரகு, அவனுங்களை இங்க வர சொல்லு, அவனுங்க பண்ணதுக்காக கண்டிப்பா ஒரு பார்ட்டி வைக்கணும் என்று ஹரிலால் கூற, ஓகே சார் என்று அங்கிருந்து சென்றான் ரகு. நீ பாவம் அஸ்வதி, மக்களுக்காக எவ்வளவு பண்ணணும்னு நினைச்ச, இப்போ நீ நினைக்கிறது கூட உயிரோடவே இல்லை என்று வன்மமாய் சத்தமாக சிரித்தான் அவன். அடுத்த நாள் காலை அழகாக விடிந்தது. அதித்தி அவசரமாக குளித்து அவளுடைய ஆடையை அணிந்து மிது உறங்கும் இடத்திற்கு வந்தாள். யஷ்வந்த், யஷ்வந்த் எந்திரி என்று எழுப்ப, கொஞ்ச நேரம் தூங்காதி, பிளீஸ் டிஸ்டர்ப் பண்ணாத என்று மறுபுறம் திரும்பி படுத்தான். உன்ன என்று அவன் கழுத்திற்கு கைகளை கொண்டு சென்ற போது அவளுக்கு யோசனை தோன்றியது. அவன் காதருகில் குனிந்தவன் தான் செய்ய வேண்டிய காரியத்தை மறந்து அவளுடைய அவளுடைய கண்கள் நெருக்கத்தில் இருந்து அவனை ரசிக்க ஆரம்பித்தது. காற்றும் அவன் அனுமதியின்றி அவன் கேசத்தை அசைக்க ஆரம்பிக்க அவன் கேசம் அங்கும் இங்கும் அசைய ஆரம்பித்தது. கண்களை மூடினாலும் அவன் கூரிய கண்கள் இன்னும் தெரிந்தது. சிறு புன்னகையுடன் இருந்த இதழ்கள், ஆப்பிள் கன்னங்கள், மொத்தமாக ஆண்மனை ஆண்மகனுக்கே உரிதான அத்தனை அம்சங்களுடன் உறங்கிக் கொண்டிருந்தான். அவள் செய்கின்ற வேலையை அவள் மூளை உறுத்த அவசரமாக அதை நிறுத்தி அவன் காதில் அருகில் குனிந்து ஆ என்று கத்த மிதுன் போர்வையை வீசி பதறையடித்து எழுந்து அமர்ந்தான். அதித்தி மார்பிற்கு குறுக்கே கைகளை கட்டி குறும்பு சிரிப்புடன் நின்றிருந்தாள். அவன் கோபத்தில் திட்டவாய் எடுக்கும் போது அவன் நின்றிருந்த தோரணையில் தொலைந்தான் என்பது உண்மையே. இப்ப டைமை பாத்தியா, மணி ஆறு, இப்ப கிளம்புனாதான் சரியா இருக்கும் என்று அதித்தி கூற, இத்தனை நாள்ல ஒரு நாளாவது நேரத்துல விழிச்சிருக்கியா நீ, உன் வேலை நடக்க என்ன எந்திரிக்க வைக்கிற என்று பொருந்து தள்ளிக்கொண்டே குளியறைக்குள் புகுந்து கொண்டான் மிதுன். திட்டிற்கு சொந்தமானவளோ தனக்கும் இதற்கும் சம்பந்தமே இல்லை என்று அவர்கள் கொண்டு செல்லும் பொருட்களை மீண்டும் ஒருமுறை சரிபார்த்து கொண்டிருந்தாள். பின் இருவரும் சேர்ந்து வீட்டை பூட்டிவிட்டு அங்கிருந்து வெளியேறினர். என் கூடவே வா என்று அவளை நெருங்கி நடந்தான். இங்கு இருக்கிற மேடு பள்ளத்துல உன்னால நடக்க முடியுமா என்று அவன் கேட்க, இது எதையும் தாங்கும் மேனி என்று கெத்தாக கூறினார். உண்மையான டயலாக்க உனக்குனால மட்டும்தான் மாத்தி மாத்தி பேச முடியும் என்றான். ரொம்ப புகழாத, எனக்கு புகழ்ச்சி ரொம்ப பிடிக்காது என்று பார்வையை சுற்றி வர திரும்பி பார்த்தாள். அவள் காலிற்கு கீழே உள்ள கல்லில் தடுக்கி விழப்போக மிதுன் அவளை தாங்கி பிடித்தான். அவளை நிமிர்த்தி நிற்க வைத்து, இப்பதான் உன்னால எல்லா இடத்துலயும் நல்லாவே நடக்க முடியும்னு பார்த்தேன் என்று நக்கலாக கூற, என இழுத்து வைத்தாள் அவள். சிறிது தூரம் இருவரும் நடக்க அவர்கள் முழுமையாக பெரிய மரங்கள் நிறைந்திருந்த இடத்திற்கு வந்தனர். ஏய், இந்த இடம் சூப்பரா இருக்குல்ல யஷ் என்றாள் அவள். அவனும் பார்வையை சுழற்றினான். இதுல என்ன இருக்கு அதித்தி என்றான் அவன். சுற்றி வர மரங்கள், அசைந்தாடும் இலைகள், சுத்தமான காற்று என ராகமாக அவள் வாழ, ஹலோ என்ன என்றான். அட ரசிச்சு பேசிட்டு இருக்கேன், நீ என்னடான்னா இந்த வார்த்தையை அப்படியே பிடிச்சிட்டு இருக்க என்று திட்டிவிட்டு, இந்த ரம்மியமான இடத்துல நம்ம இப்ப இருக்கோம், யாரோட தொந்தரவும் இல்லை, இந்த நிமிஷம் ஒரு எதிர்பார்ப்புமே இல்லை, எந்த ஒரு பொறுப்பு இல்லை, இங்க நம்மள நமக்கு மட்டுமே பிடிச்சது போல சுதந்திரமா இருக்கலாம் என்று கையை இரு பக்கமும் நீட்டி கண்களை மூடி ஆழ மூச்செடுத்தார். மிதுன் அவளுடைய ஒவ்வொரு அசைவுமே ரசித்துக் கொண்டே இருந்தான். அவள் மெதுவாக கண்களை திறக்க அவன் அதே போல் இருந்தான். ஐயோ, நீ எல்லாம் இந்தியன் கிரிக்கெட் டீம் கேப்டன் வெளியே சொல்லாத, காரி துப்புவாங்க, சரியான ரசனை கிட்டவா இருக்க என்று அவள் திட்டினாள். அடியே, கேப்டனா இருக்கிறதுக்கும் இதுக்கும் என்னடி சம்பந்தம் என்று அவன் கேட்க, அதெல்லாம் சம்பந்தம் இருக்கு என்று மறுபுறம் திரும்பிக் கொண்டார். இவன் வேற எந்த விஷயம் சொன்னாலும் எடக்க மடக்கா கேள்வி கேட்டு திறன் அடிக்கிறான். என் வாய்க்கு வர்றதை அடிச்சு விடுறேன். இவனுக்கு விளங்குறதை எங்க போய் தேடுறது? இந்த யஸ்வந்தை எப்படி தனியா புலம்ப வச்சிட்டானே கடவுளே என மனதில் புலம்பிக் கொண்டிருந்தார். மிதுன் அவள் புறம் திரும்பி அவன் கைகளை பிடிக்க அவன் செய்கையை புரியாமல் பார்த்தார். யஷ், கண் மூடுறதன் நான் சொல்றத அப்படியே செய், ஓகேவா ஆஹ் என்று அவளும் சொல்ல கண்களை இறுக மூடிக்கொண்டான். இருவரும் கண்களை மூடியிருக்க இங்க நிறைய பறவை இருக்கு, அவங்களோட சத்தம் உனக்கு கேக்குதா? அதுல அம்மா அப்பா பறவை தன்னோட பசங்க பறவைங்க கிட்ட நான் அவங்களுக்கு சாப்பாடு எடுத்துட்டு வரேன்னு சொல்லுது, நீங்க பத்திரமா இருன்னு சொல்லுங்குது. ஆனா பசங்க பறவைங்கெல்லாம் என்ன சொல்லுது? இல்லம்மா எங்களை தனியா விட்டுட்டு போகாதீங்க, எங்களுக்கு பயமா இருக்குன்னு சொல்லுது. அதுக்கு அம்மா பறவை, இல்ல நீங்க தைரியமா இருக்கணும், எங்களை போல ஒரு நாள் நீங்களும் இது இதே மாதிரி எட எற தேட போக வேண்டிய நாள் வரும் அப்படின்னு சமாதானப்படுத்திட்டு பறந்து போகுதுங்க. இதுதான் அந்த கீச் கீச் சத்தம் கேக்குது. நல்லா கேக்குதா? இப்போ மலர் இருக்கிற இடத்திற்கு தேனீகள் வருதுல, அதிகமா தேனை சேகரிச்சு எடுத்து போகும். அப்படி பேசிட்டே ஒவ்வொரு மலரையும் மென்மையா ஆக்கிரமிச்சு அது ரீங்காரமிடும். இதுதான் அந்த சத்தம். அதே மாதிரி வண்டுகள் இரை தேடுற சத்தம் தூரத்துல கடல் அலை கரைக்கு வரும்போது தூரத்துல இருந்து தேடணும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் அவங்களால முடியல, எங்கனால முடியும் என்று கத்தும் சத்தமே அந்த கடல் அலைகளோட ஆர்ப்பரிக்கும் சத்தம். புரியுதா? இப்படி நம்ம இருக்கிற இடத்த சுத்தி சுத்தி நிறைய இயற்கை மட்டுமே நம்மள ஆக்கிரமிச்சிருக்கு. எந்த ஒரு செயற்கையும் இங்க இல்லவே இல்லை. இந்த ஒரு நொடி நம்ம அனுபவிக்காம இருந்தானா எங்களை போல ஒரு துஷ்ட துரதிருஷ்டசாலி யாருமே இல்லை அப்படின்னு.
நான் சொல்லுவேன் என்று கண்களை மூடி திறந்தாள் அதித்தி. அதே நேரம் மிதுனும் இமை திறந்து புன்னகைத்தான். இந்த கொடுப்பனா அதிகமா யாருக்கும் கிடைக்காததான் அதி, நம்ம கண்டிப்பா இதை அனுபவிக்கணும் என்று மிது கூறி முன்னேறினான். அங்கு இருந்த ஒரு பெயின் ஹாலில் அனைத்து மீடியாக்களும் ஒன்று திரண்டு இருந்தார்கள். அத்துல் கூறியது போல் பிரஸ் மீட் ஆரம்பிக்க இன்னும் பத்து நிமிடங்கள் இருந்தன. அங்கிருந்தோருக்கு இடையில் இன்னும் சலசலப்பு இருந்து கொண்டே இருந்தது. அத்துலின் பிஏ அத்துலின் வருகைக்காக காத்து கொண்டிருந்தார். பிரஸ் மீட் ஆரம்பிக்க ஐந்து நிமிடத்திற்கு முன் அணுவும் காட்சை சூழ வந்தார்கள். அணுவும் அத்துலும் அருகருகே அமர காட்ஸ் அவர்களின் பின்னே நின்றிருந்தார்கள். அனைத்து மீடியாவின் பார்வையும் அணுவின் மேலேயும் இருந்தது. அணுவிற்கு அது சங்கடமாக இருக்க அத்துல் அவள் கைகளை ஆதரவாக பற்றி கொண்டான். இருவரும் தண்ணீர் குடித்து முடித்து மீடியாவின் புறம் திரும்பினர். இப்ப நீங்க கேட்க வேண்டிய கேள்வியை கேளுங்க என்று சொல்ல, சார் அவங்க உங்களோட ஒன் டே கேர்ள் ஃப்ரெண்டா அப்படின்னு எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க என்று ஒருவர் கேட்க, சார் நீங்க ரெண்டு பேரும் லிவிங் ரிலேஷன்ல இருக்கீங்களா, இது உண்மையா என்று இரண்டாவது ரிப்போர்ட்டர் கேட்டார். சார் உங்க ரெண்டு பேருக்கும் இடையில என்ன உறவு இருக்கு என்று மூன்றாவது ரிப்போர்ட்டர் கேட்க, இவ்வாறு அங்கிருந்தோர் அனைவரும் ஒவ்வொரு விதமாக தங்களின் கேள்விகளை கேட்டனர். அதிலாக அநேகமானவர் அணுவின் மனதை குத்தி கிழிப்பது போலவே கேட்க அவள் அழுகையை கட்டுப்பிடித்துக் கொண்டிருந்தாள். அத்துல் பிடித்திருந்த கையை மேலும் மேலும் இறுகி பற்றி கொண்டாள். அதுலிற்கு கோபம் ஏற்பட இறுதியாக ஒரு ரிப்போர்ட்டர் கேட்ட கேள்வியில் அனு அத்துல் இருவரும் பொறுமையை பறந்தது. மேடம், உங்களுக்கு இவங்க மட்டும்தான் பாய் ஃப்ரெண்டா இல்ல இன்னும் இருக்காங்களா என்று ஒரு பெண் விருப்பப்பட கேட்க, ஜஸ்ட் ஷட் அப் என்று அவ்விடமே அதிரும்படி கத்தினாள் அனு. அனைவரும் வியப்பாக பார்க்க, என்ன விட்டா ஓவரா பேசுறீங்க, இங்க என் வயசுல நிறைய பெண் ரிப்போர்ட்டர்கள் இருக்கீங்கன்னு தெரியும், உங்களை போல எனக்கும் மனசு இருக்குன்னு எதுக்கு புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க? இறுதியாக கேட்ட கேள்வியை அந்த பெண் புறம் திரும்பினாள் அனு. உங்க பேர் என்ன என்று அவள் கேட்க, காவியா என்றாள் அவள். நீங்க தனியா இதோ இருக்கிறாரே அத்துல், அவரிடம் ஒரு இன்டர்வியூ எடுக்க போறீங்க, ஓகேவா? அவரிடம் கேஷுவலா பேசும்போது இன்னொரு ரிப்போர்ட்டர் உங்களுக்கும் அவருக்கும் தப்பான உணர்வு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க, உங்க மானத்தை நாரடிச்சிடுறாங்க, உங்களுக்கு எப்படி இருக்கும் காவியா என்று ஆதங்கத்துடன் கேட்டார். காவியா தலை குனிந்தாள். அங்கே மாபெரும் அமைதி நிலவுவது. எல்லாருக்கும் எனக்கும் எங்க வைஸ் கேப்டனுக்கும் என்ன உறவு இருக்குன்னு கேட்டீங்க இல்லையா, அதுக்கான பதில அத்துல் சொல்லுவான் என்று அமைதியானார். இவங்க மிஸ்ஸஸ் அனுஷா அத்துல் சர்வீஸா ஆக போறீங்க என்றான் அத்துல். மீண்டும் ஒரு சலசலப்பு அவர்களுக்குள் இடையில் ஏற்பட்டது. ஏங்க, நாங்களும் சாதாரண மனுஷன்தான், எங்களுக்கும் உங்களை போல இருக்கிற உணர்வு ஆசை இருக்கக்கூடாதா? நீங்க எல்லாரும் ஒரு பொண்ணோட சாதாரணமா பேசலாம், நாங்க பேசினா அது காதல் அதுன்னு சொல்ல வேண்டியது. எங்களுக்கும் நீங்க எல்லாரும் வாழ்கிற வாழ்க்கையை வாழணும்னு அப்படி ஒரு ஆசை இருக்கு. உங்க காதலி கூட நீங்க ரெண்டு நிமிஷம் பேசியிருப்பீங்க. நான் இவ கூட அஞ்சு வருஷமா பேசவே இல்லை. இவ எப்போ என் மனசுல வந்தாலோ அப்பவே அவளை நான் பொண்டாட்டியாக தான் பார்க்குறேன். இவ கூட வெளியில போகும்போது கூட என்னோட அடையாளத்தை மாத்தி தான் நான் போக வேண்டிய நிலைமை. ஏதோ நேற்று என் வாழ்க்கையில முக்கியமான ஒரு விஷயம் கிடைச்சிது. அதை என் சந்தோஷ மிகுதியில அவளை தூக்குனேன். அதை நீங்க உங்களோட சேனலுக்காக பயன்படுத்திருக்கீங்க. என்னோட பர்சனல் லைஃப்ல நடக்கிறத எந்த தைரியத்துல ஏன் அனுமதி இல்லாம டெலிகாஸ்ட் பண்ணீங்க? விட்டா என் ரூம்குள்ள வந்து வீடியோ எடுப்பீங்க போல என்று அத்துல் கோபமாக பேச, சார் நீங்க மீடியாவை அசிங்கப்படுத்துறீங்க என்றான் ஒருவன். நீங்க எல்லாரும் சேர்ந்து என் பொண்டாட்டியை அசிங்கப்படுத்துனீங்க. அதை விடவா நான் உங்களை அசிங்கப்படுத்திட்டேன்? அவ அழுக அழுக இன்னும் என் கண்ணுக்குள்ள இருக்கு. எங்க ரெண்டு பேருக்கும் இடையில இருக்க புனிதமான உறவை கொச்சப்படுத்திட்டீங்க. கண்டிப்பா அதுக்கு பதில் சொல்லியே தீரணும் என்று அனைவரையும் கோபமாக பார்த்தான். மீடியா அனைவரும் அவன் என்ன செய்ய போகிறான் என்று பயத்துடனே பார்த்திருந்தனர். நன்றிகளுடன் புவனா மாதேஷ்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம மேகதூதம் தமிழ் நாவல்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் அடுத்த கதையுடன் உங்களை சந்திக்கும் வரை எங்களுடன் இணைந்திருங்கள். இது மேகதூதம் தமிழ் நாவல்களின் சங்கமம். நன்றி, வணக்கம்.